Chennai மக்களுக்கு வணக்கம். டாக்டர் ரம்யா மேடம் முகலிவாக்கத்திலேருந்து நம்மக்கிட்ட பயிற்சி எடுக்கிறாங்க. அவங்களுடைய சொந்த கார் ஆட்டோமேட்டிக் காரில் பயிற்சி எடுக்கிறாங்க. மேடம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிராஃபிக்கில் ஹெவி டிராஃபிக்கில் பயிற்சி கொடுக்குறோம். இது வந்து அஞ்சாவது கிளாஸு, மூணு மணி நேரம் பயிற்சி இருக்கும். இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து சென்னையோட சிட்டி டிராஃபிக் உள்ளே ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு மூணு மணி நேரம் பயிற்சி கொடுப்போம். நல்லா ஓட்டுவாங்க. கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லா பில்டப் ஆகும். ஏன்னா எப்போவுமே சில டிராஃபிக் உள்ளே நம்ம ரொம்ப நேரம் ஓட்டும் போது ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ப பதட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நார்மல் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இந்த டிராஃபிக்லேயே நம்ம ஓட்ட வைக்கும்போது அவங்களுக்கு இந்த ஏழு நாளோட எண்டில் பார்த்தீங்கன்னா பயம் மொத்தமாக போயிடும். ரம்யா மேடமை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பயந்த சுபாவம் இருக்கிறவங்க. ஏன் அந்த அளவுக்கு பயந்த சுபாவம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே கார் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு எங்ககிட்ட பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த கார் ஷோரூம்லேருந்து வேறு யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக் தான் ஆட்டோமேட்டிக் தானே, நம்ம ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க ஒரு பதட்டத்தில் ஒரு இடத்துல இடிக்கிற மாதிரி போயிட்டாங்க. ஸோ அவருங்க டிரைவரால் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் இவங்க காரை கொஞ்சம் இடிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து இந்த பயமே இவங்களுக்கு நிறைய வந்துடுச்சு. எப்போவுமே பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட கரெக்டான ப்ரொஃபஷனான ட்ரெயினர்கிட்ட பயிற்சி எடுக்கணும். அது எடுக்காமல் நீங்கள் யாரோ ஒருத்தவங்க போயிட்டு பயிற்சி எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ இடிச்சிருவீங்க. இடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மொத்தமாக இருக்கிற கான்ஃபிடென்ட் எல்லாமே குறைஞ்சிரும். கான்ஃபிடென்ட் எல்லாமே குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்ல ட்ரெயினர்கிட்ட போயிட்டு பயிற்சி எடுக்க போனால் கூட உங்களுக்கு அந்த பயமே தான் திரும்ப திரும்ப இருந்துக்கிட்டு இருக்குமே தவிர உங்களால் கார் ஓட்டுறதுக்கு நீங்கள் போக மாட்டீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பயந்துட்டீங்க. அந்த பயம்தான் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு நல்ல ட்ரெயினரை பாருங்கள், பயப்படாமல் அவங்கக்கிட்ட பயிற்சி எடுங்க. Sai Fresh Personal Car Trainer எங்ககிட்ட வாங்க. நம்ம வந்து ஏழு நாள் கிளாஸ் எடுப்போம். அதில் இருபது மணி நேரம் ட்ரைனிங் இருக்கும். எங்கள் ட்ரைனிங் வந்து எப்போவுமே வேறு லெவலாக இருக்கும். ரொம்ப நம்ம வந்து இதில் சொல்கிறத விட நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நிறைய சொல்லுவோம். கான்ஃபிடென்ட் லெவல் நல்லா பில்டப் ஆகும். உங்கள் காரை நீங்கள் அதுக்கப்புறம் பயம் இல்லாமல் ஓட்டலாம். ஸோ அதனால் Sai Fresh Personal Car Trainers கால் பண்ணுங்கள். உங்கள் காரில் பயிற்சி எடுங்க, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி எடுங்க. பயிற்சி சிறப்பாக இருக்கும். எங்களுடைய பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் பயம் இல்லாமல் உங்கள் காரை ஓட்ட முடியும். நன்றி.